Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை வழக்கில் பலாங்கொட கசப்ப தேரர் உள்ளிட்ட 10 பேருக்கு விளக்கமறியல், பிணை வழங்க காவல்துறை எதிர்ப்பு. புத்தர் சிலையை பாதுகாக்க நவீன பிரபாகரன்களுடன் போராடுவதாக சரத் வீரசேகர சாடல், அகற்றப் போவதில்லை எனவும் சூளுரை. கந்தரோடை விகாரையின் பெயர் பலகை அகற்றப்பட்ட விவகாரம், வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளரிடம் காவல்துறை வாக்குமூலம். பிரித்தானிய பிரதமரின் வதிவிடத்தில் கொண்டாடப்பட்ட சிறப்பு தைப்பொங்கல், தமிழ் சமூகத்தின் பங்களிப்புக்கு நன்றி தெரிவிப்பு. சிறுபான்மை கட்சிகளின் ஆலோசனைகளை புறக்கணிக்கும் ஸ்ரீதரன், சுரேஷ் குற்றச்சாட்டு. ஸ்பெயினில் பதிவான மோசமான தொடருந்து விபத்து, உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பலாங்கொடை கசப்பு தேரர் உள்ளிட்ட 4 தேரர்கள் உள்ளிட்ட 10 பேர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருகோணமலை பிரதான கடற்கரைக்கு அருகில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் கடலோர பாதுகாப்பு கட்டளை சட்டத்தை மீறி புத்தர் சிலை வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக 4 தேரர்கள் உட்பட 9 பேர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இதனை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பௌத்த மதகுருக்கள் நால்வரும் ஏனைய பொதுமக்களும் இன்றைய வழக்கு விசாரணைக்காக திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். வழக்கு விசாரணைக்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர, பௌத்த மத பிரதிநிதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் என பலர் வருகை தந்திருந்தனர். இதனையடுத்து வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்ற நிலையில் வழக்கு விசாரணை 2:30 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்டவிரோதமான முறையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையை அகற்றுமாறு கடலோர பாதுகாப்பு திணைக்களம் வலியுறுத்தியது. அத்துடன் தம்மை தாக்கியதாக காவல்துறை மீது பிக்குகள் உள்ளிட்ட தரப்பினர் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்த நிலையில் அந்த வழக்கினை திரும்ப பெறுமாறும் புத்தர் சிலையை அகற்றுமாறும் காவல்துறையினர் கோரியுள்ளனர். தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் பட்சத்தில் 4 பிக்குகள் உள்ளிட்ட 10 பேரை பிணையில் விடுதலை செய்ய இணங்குவதாக காவல்துறையும் கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினரும் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து குறித்த வழக்கு 28ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்குடன் தொடர்புடைய பொதுமகன் ஒருவர் இன்றைய தினம் வழக்கில் முன்னிலையான நிலையில் அவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த வழக்கு காரணமாக திருகோணமலை நகர்பூராகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நவீன பிரபாகரன்களான ஸ்ரீலங்கா கரையோர பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் அதற்கு மறைமுக ஆதரவு வழங்கும் அரச தரப்பு என்பவற்றிடமிருந்து திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பாதுகாக்க போராடுவதாக சிங்கள கடும்போக்குவாத முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார். திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் இன்று திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கை பார்வையிட்ட பின்னர் சரத் வீரசேகர இதனை கூறினார்.
2004 මේ තිරුකුණාමලය නගරයේ
நாட்டின் ஜனாதிபதியும் பிரதமரும் ஏனைய சில அமைச்சர்களும் பௌத்த சமயத்தையும் பௌத்த சாசனத்தையும் தொடர்ந்து அவமதித்து வருகின்றனர். இதற்கு மேலாக தற்போது பௌத்த பிக்குகளை கைது செய்து சிறையில் வைத்துள்ளனர். இவ்வாறு அவர்கள் தொடர்ந்து பௌத்தத்துக்கு எதிராக செயற்படுவதை நாம் அனுமதிக்க மாட்டோம். ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்று பொங்கல் உண்ணுகின்றார். ஆனால் சில் அனுஷ்டிக்க தெற்கிலிருந்து வடக்கு செல்லும் பௌத்தர்களை அவமதித்து கருத்து கூறுகிறார். தெற்கிலிருந்து செல்பவர்கள் இனவாத முரண்பாட்டை ஏற்படுத்தவே வடக்கிற்கு செல்கின்றனர் என்று கூறி எமது மத செயற்பாடுகளை நிந்திக்கிறார். பிரதமரும் அமைச்சர் லால்காந்தவும் கூட தொடர்ந்து பிக்குமாரை அவமதிக்கும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்த பௌத்த சிங்கள மக்களுக்கு இதன் மூலம் துரோகம் இழைக்கப்படுகின்றது. 2004 திருகோணமலை நகர மத்தியில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பாதுகாக்க பிரபாகரனுடன் போரிட்டு அதனை பாதுகாத்தோம். இன்று நவீன பிரபாகரன்களான ஸ்ரீலங்கா கரையோர பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் அதற்கு மறைமுக ஆதரவு வழங்கும் அரசு தரப்பு என்பவற்றிடமிருந்து திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பாதுகாக்க போராடுகின்றோம். புத்தர் சிலைகளை பாதுகாக்க நாங்கள் எப்போதும் போராடுவோம்.
සියලුම හෝටල් වලට.
யாழ்ப்பாணம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் அனுமதியின்றி நாட்டப்பட்ட கந்தரோடை விகாரையின் பெயர் பலகைகள் அகற்றப்பட்ட விவகாரம் தொடர்பில் பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா பிரகாசிடம் காவல்துறையால் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் பிரதேச சபையில் வைத்து சுன்னாகம் காவல்துறையால் குறித்த வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் கந்தரோடை விகாரை மற்றும் கதிர்கோட விகாரை என நாட்டப்பட்ட 4 பெயர் பலகைகள் கடந்த 8ஆம் திகதி பிரதேச சபையால் அகற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய பிரதமரின் வதிவிடத்தில் கொண்டாடப்பட்ட சிறப்பு தைப்பொங்கல் விழாவில் பிரித்தானியாவில் உள்ள தமிழ் சமூகத்தின் பங்களிப்புக்கு பிரித்தானிய அமைச்சர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். அமைச்சரவை தகுதி அமைச்சர் ஸ்டீவ் ரீட் மற்றும் பிரிட்டனின் முதலாவது ஈழத்தமிழ் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் ஆகியோரால் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் தமிழருக்கான தொழிற்கட்சி தலைவர் சென் கந்தையா உட்பட தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மற்றும் அரசியல்வாதிகள் பங்கெடுத்தனர். இந்த விழாவில் உரையாற்றிய அமைச்சர் ஸ்டீவ் ரீட் பிரித்தானியாவுக்கு தமிழ் சமூகம் அளித்த பன்முகத்தன்மை மற்றும் நீண்டகால பங்களிப்பை நினைவுபடுத்தினார். இதேபோல இந்த நிகழ்வில் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் பிரித்தானிய தமிழ் சமூகத்தின் வெற்றி புலம்பெயர் தமிழர்களின் உறுதியையும் அர்ப்பணிப்பையும் எடுத்துக்காட்டுவதாகவும் குறிப்பிட்டிருந்தார்.
சிறுபான்மை கட்சிகளின் நிலவரங்களை அறியாமல் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தீர்மானங்களை தனியாக மேற்கொள்வதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சபையின் உறுப்பினராக உள்ள ஸ்ரீதரன் அண்மை காலங்களில் தவறான தீர்மானங்களை மேற்கொண்டதாக கூறிய சுரேஷ் பிரேமச்சந்திரன் தமிழ் தேசிய இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவர் என்ற அடிப்படையிலும் தமிழ் தேசிய இனத்திற்கு குரல் கொடுக்கின்றவர் என்ற அடிப்படையிலும் ஸ்ரீதரன் தான் செய்த நடவடிக்கை சரியா என்பதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என கூறியுள்ளார். கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு இராணுவ அதிகாரியை நியமிக்க ஜனாதிபதி மேற்கொண்ட தீர்மானத்திற்கு ஸ்ரீதரன் ஆதரவு வழங்கியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார்.
மிக ஆரம்பத்திலிருந்து அவர் சிறிய கட்சிகள், சிறுபான்மை கட்சிகள் சார்பான ஒரு அங்கத்தவராக அந்த கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சிலில் இருக்கின்றார். ஆகவே சிறிய கட்சிகள், சிறுபான்மை கட்சிகளினுடைய நிலவரங்கள் என்ன என்பதை அறிந்து கொண்டு அவர் அந்த இடங்களில் தீர்மானங்களோ முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவர் தனியாக தானாக சில தீர்மானங்களை நிறைவேற்றுகிறார். அது எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய சிறிய கட்சிகளோ சிறுபான்மை கட்சிகளுக்கு விரோதமான முடிவுகளாக அது இருக்கிறது. அது பாராளுமன்றத்தில் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது. அவருடைய கட்சி அதனை விமர்சனத்துக்கு உள்ளாக்கியது. அவரை அந்த பொறுப்பிலிருந்து ரிசைன் பண்ணும்படி அவரது கட்சி அவருக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவரது அந்த நடவடிக்கையில் வெறுமனே கணக்காளர் நாயகத்தை நியமிப்பது மாத்திரமல்ல, அதற்கு முன்னர் வந்த சில நியமனங்களில் கூட அவர் அவ்வாறு நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே அவர் ஏன் அவ்வாறு நடந்து கொள்கின்றார்? ஏற்கனவே ஆளுந்தரப்பு ஆளுந்த பிரதானத்துக்கு பிரதமர் இருக்கிறார், சபாநாயகர் இருக்கிறார், எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார், பிரதமருடைய அங்கத்தவர் இன்னொருவர் இருக்கிறார், ஒரு பொது இடத்திலிருந்து 2 பேரும் 3 மொத்தமாக 10 11 பேர் அதில் இருக்கிறார். ஆகவே இந்த வகையில் சிறிய கட்சிகள், சிறுபான்மை கட்சிகளின் உள்ள கிடக்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் இவர் இருக்க வேண்டும். அவர் அவ்வாறு கடந்த காலத்தில் நடக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அவர் மேல் சுமத்தப்பட்டிருக்கிறார். ஆகவே அந்த வகையில் அவரது கட்சியும் அவருக்கு ஒரு ஆலோசனையை வழங்கி இருக்கிறது. ஆகவே நான் நம்புகின்றேன், அவர் ஒரு தமிழ் தேசிய இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர் என்று சொன்ன அடிப்படையில், தமிழ் தேசிய இனத்துக்கு அவர் குரல் கொடுக்கிறவர் என்ற அடிப்படையில் அவர் தான் செய்த நடவடிக்கைகள் சரியா என்பதை அவர் தான் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதனை அவர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அவருடைய கட்சி சொன்ன ஆலோசனையை கேட்பதும் கேட்காதும் அவருடைய விருப்பம்.
Sri Lanka ஜனாதிபதி தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு நிகழ்வுகளுக்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்காமை ஜனாதிபதியின் கொள்கைகளுக்கு முரணாக காணப்படுவதாக தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்தார். தமிழரசு கட்சி Sri Lanka அரசாங்கத்திற்கு சில விடயங்களில் நல்லெண்ண சமிஞ்சைகளை வெளியிட்டு வரும் நிலையில் அரசாங்கம் அதனை புறக்கணிப்பதாக CVK Sivagnanam யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கூறினார்.
தமிழ் தேசிய கட்சிகளுடைய எந்த பிரதிநிதியும் இந்த நிகழ்வுகளிலே காணப்படவில்லை. இவர்களுடைய மேடையை பார்த்தால் எல்லோருமே அரசாங்கத்தினுடைய NPPயினுடைய பிரதிநிதிகள், அமைச்சர்கள், எம்பிக்களாகவே காணப்படுகிறார்கள். அவை இந்த பல நிகழ்வுகள் அரசாங்க நிகழ்வுகளாக காட்டப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே அந்த நிகழ்வுகள் யாவும் எங்களையெல்லாம் ஓரங்கட்டி ஒதுக்கிவிட்டு எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை கண்டும் காணாமல் இருந்து கொண்டு ஒரு நிகழ்வுகளாக நடத்துகின்ற பொழுது அந்த நிகழ்வுகள் ஒரு ஜேவிபியினுடைய அல்லது என்பிபியினுடைய நிகழ்வாகவே காட்சி தருகிறது. அப்படியானால் அது ஒரு அரசாங்க நிகழ்வாக அதை பார்க்க முடியாது. அரசாங்க நிகழ்வு என்றால் எல்லோருடைய பிரதிநிதித்துவமும் இங்கே இருக்க வேண்டும். அப்படி இருக்கவில்லை. எல்லாரும் கொழும்பில் சந்திக்கக்கூடிய அந்த கட்சியை சார்ந்தவர்களால் எல்லாரையும் பார்த்தா முன்வரிசையில் இருப்பார்கள். ஆக மற்றவர்கள் யாரும் போனாலும் அவர்கள் ஓரங்கட்டி பின்னுக்குத்தான் இருப்பார்கள். இது எனக்கும் அந்த அனுபவம் உண்டு. ஆக இந்த வகையான ஒரு இதிலே இந்த ஒழுங்குகளுக்குள்ளே ஒருவேளை ஜனாதிபதிக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது, இந்த ஒழுங்குகள் எங்களை புறக்கணிக்கிற ஒரு நிகழ்வு. இந்த சந்தர்ப்பத்தில் கடந்த சில ஆக குறைஞ்ச டிசம்பரில் இருந்து நாங்கள் அல்லது வரவு செலவு திட்ட காலத்தில் இருந்து ஒரு நல்லெண்ண சமிக்கையை நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு காட்டியிருக்கிறோம். உதாரணத்துக்கு வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் எதிர்க்காமல், ஆதரிக்க முடியாதென்ற நிலைப்பாட்டிலிருந்து எதிர்க்காமல் நடுநிலை வகித்தோம். அண்மையிலே ஹரிணி அமரசூரியாவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு கையெழுத்து வைக்கிற விடயத்தில் கூட நான் தெளிவாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த குழுமத்திலே நாங்கள் இந்த விடயத்திலே கையெழுத்து வைக்காமல் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு குறிப்பை தலைவர் என்ற முறைப்பிலே நான் போட்டேன். அதன்படி எங்களுடைய உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் கையெழுத்திடவில்லை. நாங்கள் நன்மதிப்பை வைத்திருந்தாலும் ஜனாதிபதிக்கு அந்த நன்மதிப்பு இருந்தாலும் கூட அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் வடக்கு மாகாணத்தில் அந்த செயல்பாடுகள் இந்த ஜனாதிபதி சொல்லுகின்ற ஒன்றாக பயணிப்போம் அல்லது ஒன்றாக முன் செல்வோம் என்ற ஒன்றாக என்ற கோஷத்திற்கு மாறான நிலை இங்கே இருக்கிறது என்பதை என்னுடைய முதல் ஆதங்கமாக தெரிவிக்கவே இந்த கலந்துரையாடலை, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் முதல் செயலாளர் அசோக்குமார் மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர் ஆகியோருக்கிடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு இன்று திருகோணமலை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது.
இந்திய அரசாங்கத்தின் 2.3 பில்லியன் ரூபாய் நிதியின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் செயற்படுத்தப்படும் திட்டங்களின் தற்போதைய நிலை குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் திருகோணமலை மாவட்டத்தில் செயற்படுத்தப்படும் திட்டங்களை கண்காணிப்பது தமது பயணத்தின் நோக்கம் என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் முதல் செயலாளர் அசோக் குமார் தெரிவித்துள்ளார். ஆரம்ப கட்டத்தில் இந்த திட்டங்களை வெற்றிகரமாக செயற்படுத்துவதற்கு வழங்கப்பட்ட ஆதரவுக்கு ஆளுநர் செயலாளருக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் கிழக்கு மாகாணத்தில் இந்த திட்டங்களை வெற்றிகரமாக செயற்படுத்த தனது குழு மிகுந்த அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்றும் கூறினார்.
வவுனியா மயிலம்குளம் குளத்தில் நீராடச் சென்ற மாணவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 4 மாணவர்கள் மயிலங்குளம் குளத்திற்கு நேற்று மாலை குளிக்கச் சென்றுள்ளனர். இதன்போது குறித்த மாணவர்கள் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த போது ஒரு மாணவன் நீரில் மூழ்கி மரணமடைந்துள்ளார். மரணமடைந்தவர் வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய சிவலிங்கம் டனுஷியன் என்ற உயர்தர வகுப்பு மாணவராவார். சம்பவம் தொடர்பில் மாமடு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
ஸ்பெயினில் நடைபெற்ற ஒரு மோசமான தொடருந்து விபத்தில் இதுவரை 39 பேர் பலியாகியுள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்த 170 பேரில் 73 பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இன்னும் சிலர் மோசமான நிலையில் உள்ளதால் உயிர் பலிகள் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது.
தெற்கு ஸ்பெயினில் உள்ள அடமுஸ் நகரில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றது. இரியோ என்ற இத்தாலிய ஸ்பானிஷ் நிறுவனத்தால் இயக்கப்பட்ட ஒரு தொடருந்து 317 பயணிகளுடன் நேற்று மாலை மலகாவிலிருந்து சென்றபோது ஆண்டலூசியாவின் கோர்டோபா மாகாணத்தில் இந்த தொடருந்து தடம் புரண்டது. இதன்போது அதன் கடைசி பெட்டி முழுவதுமாக அருகில் உள்ள தொடருந்து பாதையில் விழுந்தது. இந்த பெட்டியுடன் எதிர் திசையில் 100 பயணிகளுடன் வந்து கொண்டிருந்த ஸ்பெயின் அரசுக்கு சொந்தமான ரென்ஃபே நிறுவனத்தின் தொடருந்து மோதியதால் இந்த துன்பியல் நடந்தது. பலியானவர்களில் ரென்ஃபே தொடருந்தின் ஓட்டுநரும் அடங்கியுள்ளதாக தெரிகின்றது. 2013ஆம் ஆண்டு ஸ்பெயினில் நடந்த மிக மோசமான தொடருந்து விபத்துக்கு பின்னர் இடம்பெற்ற விபத்து இதுவாகும்.
கிரீன்லாந்து மீதான நிலைப்பாட்டால் அமெரிக்க அரசு தலைவர் Donald Trump Denmark, Finland, Germany, Netherlands, Norway, Sweden மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளிலிருந்து அமெரிக்காவை நோக்கிய ஏற்றுமதி பொருட்களுக்கு பிப்ரவரி 1ஆம் திகதி 10% மேலதிக வரிகளை விதித்த நிலையில் நேற்று ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகள் இது தொடர்பான அவசர கூட்டத்தை நடத்தியுள்ளனர்.
கிரீன்லாந்து தொடர்பாக அமெரிக்காவுக்கு சாதகமாக ஜூன் 1ஆம் தேதிக்குள் ஒரு உடன்பாடு எட்டப்படாவிட்டால் தற்போது அறிவிக்கப்பட்ட 10% வரி இன்னும் உயர்த்தப்பட்டு 25% அதிகரிக்கும் என ட்ரம்ப் தனது வரி ஆயுதத்தை அடிப்பதால் ஐரோப்பிய ஒன்றியமும் 93 பில்லியன் யூரோவுக்கு தனது பதிலடி வரிகளை அமெரிக்காவிற்கு எதிராக விதிப்பது குறித்து பரிசீலித்துள்ளது. அத்துடன் அமெரிக்க நிறுவனங்களுக்குரிய உரிமங்களை இடைநிறுத்துவது, அமெரிக்க சேவைகளுக்கு வரி விதிப்பது உட்பட்ட பல விடயங்கள் பரிசீலிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. எனினும் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு விடயத்தில் ஐரோப்பா இன்னும் அமெரிக்காவை சார்ந்துள்ளதால் அமெரிக்காவின் இந்த வரி இந்த ஆண்டு ஐரோப்பிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சிறிது தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
தென் அமெரிக்க நாடுகள் மீது அமெரிக்காவின் கண் பதியும் நிலையில் குவாத்தமாலா ஜனாதிபதி நேற்று நாட்டில் அவசரகால நிலையை அறிவித்துள்ளார்.
அண்மைய நாட்களில் போதை கடத்தல் கும்பல்கள் நாட்டில் உள்ள பல சிறைகளின் கட்டுப்பாட்டை கைப்பற்றியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த போதைக் குழுக்கள் 8 காவல் அதிகாரிகளை கொன்றதால் குறித்த குற்ற கும்பல்களின் தலைவர்களை உயர் பாதுகாப்பு சிறைக்கு மாற்ற அதிகாரிகள் எடுத்த முடிவுக்கு பதிலடி வழங்கும் வகையில் 3 சிறைச்சாலைகளில் தாக்குதல்களும் பணைய கைதிகள் சிறைப்பிடிப்புகள் நடந்தால் மக்களின் பாதுகாப்புக்காக இந்த முற்றுகை நிலை எடுக்கப்பட்டதாக அரசு தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் 46 பேரை பிணை கைதிகளாக வைத்திருந்த 3 சிறைச்சாலைகளையும் காவல்துறை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் குவாட்டமாலா அரசாங்கத்தால் பயங்கரவாத அமைப்புகளாக கருதப்படும் பாரியோ 18 என்ற அமைப்பும் மாரா சல்வத்ருச்சா என்ற கும்பலும் நாட்டில் பல பிரதேசங்களை கட்டுப்படுத்தி தமக்கிடையே கடுமையாக மோதிக்கொள்வது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை வழக்கில் பலாங்கொட கசப்ப தேரர் உள்ளிட்ட 10 பேருக்கு விளக்கமறியல், பிணை வழங்க காவல்துறை எதிர்ப்பு. புத்தர் சிலையை பாதுகாக்க நவீன பிரபாகரன்களுடன் போராடுவதாக சரத் வீரசேகர சாடல், அகற்றப் போவதில்லை எனவும் சூளுரை. கந்தரோடை விகாரையின் பெயர் பலகை அகற்றப்பட்ட விவகாரம், வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளரிடம் காவல்துறை வாக்குமூலம். பிரித்தானிய பிரதமரின் வதிவிடத்தில் கொண்டாடப்பட்ட சிறப்பு தைப்பொங்கல், தமிழ் சமூகத்தின் பங்களிப்புக்கு நன்றி தெரிவிப்பு. சிறுபான்மை கட்சிகளின் ஆலோசனைகளை புறக்கணிக்கும் ஸ்ரீதரன், சுரேஷ் குற்றச்சாட்டு. ஸ்பெயினில் பதிவான மோசமான தொடருந்து விபத்து, உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.